ஒன் டென் தானே?
ஆமாம். நான் ஒரு பிரியாணி ஒரு குஷ்காண்ணா. பார்சல்ண்ணா.
எல்லாமே பக்காவாயிடும்.
ஆ பக்காவா. நான் ஆயிடுச்சுண்ணா. கழிச்சு தான் ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு ஒரு பிரியாணி சாப்பிட்டு. ஸோ பிரியாணி சாப்பிட்டதா கிளம்பிட்டு இருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடையோட நேம் சென்னை பிரியாணி. அங்கே தான் போயிட்டு இருக்கேன். எங்கே ரூட்டுனா எனக்கே சரியாக தெரில. ஒரு நண்பர் தான் சொன்னார் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு. ஊத்தங்கரை டு திருப்பத்தூர் ரூட்டில் வந்து இருக்குது. ஸோ அங்கே தான் நான் போயிட்டு இருக்கேன். அங்கே போயிட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணு ப்ரோ, வந்துடுறேன். ஓகே, நானும் என் நண்பர் தான் போக போகிறோம். போய் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். காலையிலே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே பதினொன்று ஆ பதினோரு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளெல்லாம் வந்து காலி ஆயிருமா. ஸோ எனக்கே தெரில, இவ்வளோ நாளாக நான் இந்த ஊரில் தான் இருக்கேன். போவோம், போய் பார்ப்போம். மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வண்ணாம்பள்ளியில் இருக்கோம். ஸோ வண்ணாம்பள்ளியிலேருந்து ரைட் சைடு கட் பண்ணால் திருப்பத்தூர் ரூட்டு. நம்ம திருப்பத்தூர் ரூட்டுக்கு தான் போக போகிறோம்.
நேற்று ரெண்டு மூணு ஆக்சிடென்ட்.
எங்கே?
ஒன் டென் தானே?
ஆமாம்.
சொல்கிறா. அதான் அந்த ஓனர்கிட்ட டிராயிங் இருக்கும் பாரு.
ஸ்கேன் பண்ணிடுறேன்.
யார் அடிக்கிற ஸ்டெப்பில் ஒரு ஜங்ஷன் போட்டு நேர் நேராக இப்போ கனெக்ட் பண்ணுறாங்களா, அது மாதிரி எடுத்துக்கோ, அவ்வளோதான்.
ஆயிடுச்சு.
அப்படி தான் எடுக்கணும், வேறு ஸ்ட்ரைட்டாலாம் அடிக்க முடியாது. அது அதான் பில்லரில் தான் எடுக்கிற மாதிரி எடுத்துக்க.
சுங்கச்சாவடி நம்மளுக்கு ஃப்ரீ தான். கைஸ் சென்னை பிரியாணி வந்துட்டோம். ஆ உனக்குப்பா நான் ஒரு பிரியாணி ஒரு குஷ்கானா பார்சல்ண்ணா.
மக்களே பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினோரு மணிக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா அப்போ தான் மாஸ்டரே வந்து ஃபுல்லாக அந்த சிக்கன் பீஸ்லாம் எடுத்து மேலே வச்சுட்டு இருந்தார். அப்படியே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்லாம் ஒரு மூணு பேர் அதுக்கு முன்னாடியே எனக்கு முன்னாடியே வந்து உக்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து முட்டை கொட்டிட்டு போனார். ஸோ ஒர்த்துன்னு சொல்லலாம். ஒரு நூறுரூபாய்க்கு நம்மளுக்கு தெரியாத ஒரு பிரியாணின்னு சொல்லலாம், சென்னை பிரியாணி. ஸோ நானும் வெயிட் பண்ணி அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு இருந்தேன், எப்போ தான் அந்த பிரியாணி போட்டு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மாஸ்டர் பார்த்தீங்கன்னா செம்ம சூடாட்டுங்குது, கையில் அந்த துணியை வச்சுட்டு திருப்புன்னு வந்தார், களத்தில் இறங்குனாரு. திருப்புன்னு சிக்கன் பீஸ்லாம் எடுத்து மேலே வச்சுட்டு இருந்தார். அக்கா வந்து அந்த இலையெல்லாம் வச்சுன்னு ரெடியாக வச்சுன்னு இருந்தாங்க பிரியாணி வாங்கி கொடுக்கறதுக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா என்னவே பார்த்துட்டே இருந்தாங்க, என்ன இது என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேமராவே உத்து உத்து பார்த்துன்னு இருந்தாங்க.
நண்பர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோனை நோண்டிட்டு இருந்தார். எப்போதான் ஏன் பிரியாணி தருவீங்க அப்படின்ற மாரி வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் மாஸ்டர் பிரியாணி போட தயாரானார். அப்படி தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் திருப்பணம் மாஸ்டர் என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் உங்களுக்கு பிரியாணியே தர்றேன்ற மாரி அவருடைய வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு இருந்தார். மொத்தமாக சிக்கன் பீஸ்லாம் எடுத்துட்டு தான் உங்களுக்கு பிரியாணியே கொடுப்பேன் அப்படின்ற மாரி பண்ணிகிட்டு இருந்தார். அக்காவும் நின்று நின்று டயர்ட் ஆகிட்டாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் டயர்ட் ஆகிட்டோம். ஆவி பறக்க பறக்க. அதுக்கப்புறம் தாங்க பிரியாணி போடவே ஸ்டார்ட் பண்ணார். ஆனால் இந்த பிரியாணி நமக்கு இல்லை, ஆல்ரெடி வந்தாங்க பாருங்கள் ஒரு மூணு பேர், அவங்களுக்கு தான் வந்து பிரியாணி போட்டுன்னு இருக்காரு. ஆனால் அது பார்க்கும்போது அப்படியே எச்ச ஊறுதுங்க. அப்படியே எப்போதாயா அந்த பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்ற மாரி ஆவி பறக்க பறக்க. ஒரு பாசுமதி ரைஸ் பிரியாணினா சும்மாவா இருக்க முடியும்? இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சாங் வேறு போட்டு இருந்தாங்க. எங்கே போனாலும் எனக்கு இதே பிரச்சனை தாங்க. எங்கே போனாலும் ஒரு சாங்கை போட்டு விட்டுறாங்க. அது எடிட் பண்ணுறதுக்குள்ளே நான் படுற பாடு இருக்கே, ஐயோ. அதுக்கப்புறம் தாங்க நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்களே பார்சலுக்கு ஒரு சிக்கன் பிரியாணி ஒரு குஸ்கா சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் தாங்க எடுத்து போட்டார் மாஸ்டரு.
ஒரு குஷ்கா, ஆ
ஒரு பிரியாணி ஒரு குஸ்கா.
பிரியாணி கட்டி முடிச்சிட்டாரு. அடுத்தது என்னது, குஷ்கா தான். தரமாக போட்டாருங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸும் வச்சும் போட்டார். நான் அது நல்லாவே பார்த்தேன். ஒரு பீஸு ஒரு முட்டை வேறு மாதிரி போட்டாருங்க. ஆனால் நல்லாவே இருந்துச்சு. ஆனால் எப்போ சாப்பிடுவோன்ற வெறியிலே அப்படியே உக்காந்து இருந்தோம். நடுவில் வேறு ஃபோன் வேறு பண்ணிகிட்டே இருந்தானுங்க. நானும் கட் பண்ணி கட் பண்ணி விட்டேன். கொஞ்ச நேரம்தான் இருங்களாண்டா, பிரியாணி வாங்கிட்டு வந்துடுறேன், இது கூட விட மாட்டீங்களா?
ஆ எவ்வளோண்ணா?
பிரியாணி மிளகு குஸ்கா ஒன் ஃபிஃப்டி.
ஒன் ஃபிஃப்டியா? ஓகே.
நான் ஆயிடுச்சுண்ணா.
ஒரு பிரியாணி ஒரு குஷ்கா ஒன் ஃபிஃப்டின்னு சொன்னார். அது பே பண்ணிட்டு நானும் என் நண்பரும் அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்ப ஸ்டார்ட் பண்ணோம். நம்மளுக்கும் கொஞ்சம் அங்கே வேலை இருந்துச்சு.
ஏப்பா
எந்த ஸ்பாட் எங்களுக்கு ஞாபகமே வர மாட்டேங்குது.
அதையும் முடிச்சுட்டு அப்படியே பிரியாணி சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாகவே கிளம்பியாச்சுங்க.
ஏப்பா
எங்க பாருங்க.
மேலே இருக்கிறது வந்து குஷ்கா. ஸோ பாசுமதி ரைஸ் பிரியாணி கூடவே பார்த்தீங்கன்னா பச்சடி கொடுத்துருக்காங்க, சேர்வா. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒர்த்து தான். நூறுரூபாய்க்கு ஒரு எக்கு, மூணு சிக்கன் பீஸு, பாஸ்மதி ரைஸு. அதுவும் குஸ்கா பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. அதுலேயும் ஒரு பீஸ் வைக்கிறாங்க, ஒரு முட்டையும் வைக்கிறாங்க. ஸோ இதுதான் பிரியாணி. வேறு மாதிரி இருக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு எக்கு. ஸோ கைஸ், காலையில் நீங்கள் பதினோரு மணிக்கு பிரியாணி சாப்பிட்னா ஸோ லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எலவம்பட்டி, அங்கே போங்க, தரமான பிரியாணி. நான் போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மூணு பேர் உக்காந்து இருந்தாங்க. அப்போல்லாம் அந்த திஷ்டி கழிப்பாங்க பாருங்கள், இந்த முட்டையெல்லாம் சுற்றி தி திஷ்டி கழிச்சுன்னு இருந்தாங்க. திஷ்டி கழிச்சு தான் ஆரம்பிக்கிறாங்க. நல்லா தான் குக் பண்ணியிருக்காங்க. நல்லா சாஃப்டாக தான் இருக்குது சிக்கன். ஆக்சுவலாக வந்து மட்டன் போடுறாங்களாம், ஆனால் வந்து வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ சம்திங் ஏதோ ஒரு நாளில் மட்டும் தான் போடுறாங்களாம் நண்பர் சொன்னாப்புல. ஆனால் டெய்லியும் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி இருக்குது. இல்லை காரம் எதுவுமே இல்லை, ஆனால் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சைடு திருப்பத்தூர் சைடு ஏன்னா போனீங்கன்னா எலவம்பட்டி மெயின் ரோட்லேயே தான் இருக்குது, பைபாஸ்லேயே. கண்டிப்பாக போய் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. ஓகே மக்களே, ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. நியூவாவோ இல்லை அதுக்கு முன்னாடியே பார்த்துன்னு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதை பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.